உலகமே ஏத்துக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க. போதுமா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நீங்க வேணா கொண்டாடுங்க, ஏத்துக்கிறீங்க. நான் எதிர்ப்பேன். பெரியாருங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. என்னைய பின்பற்ற என் பிள்ளைகள் பெரியார் வேணும்னா வெளியேறி போயிட்டு இருக்கலாம். என் தலைவன் வேணும், இந்த தத்துவம் வேணும், எனக்கு என் மொழி வேணும், இனம் வேணும், நிலம் வேணும், வளம் வேணும், என் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வேணும், கல்விக்கேற்ற வேலை வேணும், இதெல்லாம் நினைக்கிறவன். நல்ல காற்று வேணும், நீர் வேணும், விஷமில்லாத உணவு வேணும், நடக்க பாதை வேணும், இதெல்லாம் வேணும்ல. இப்ப நீங்களே இருக்கிறீங்கல்ல, ஏற்கனவே இருந்த விண்ணூர்தி நிலையத்துல என்ன பிரச்சனை? உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, என்ன பிரச்சனை? எந்த பயணி வெளியில வந்து நின்று எனக்கு வசதி பத்தலைன்னா இது எத்தனாயிரம் கோடி? இதை கட்டின முதலாளி யாரு? எத்தனாயிரம் கோடி இதனால நாடு வளர்ந்துருச்சு? அரையங்களும் காட்டு காட்டு வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க காசு தரலைன்றான இந்த இது தேவையா? அது தேவையா? 28 விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போகிற போது, பல கோடிக்கணக்கான குழந்தைகள் பசியோடு தூங்க போகும்போது எதுக்கு இது? ஏன் அந்த ஏர்போர்ட்ல பறக்க மாட்டேன்னு சொல்லிச்சா? இல்ல பிரச்சனையா? எதுக்கு அது இருக்கும்போது இது கட்டினா நீ? இது ஏர்போர்ட்டா கோயில் ஆசிரமமா? இது எதுக்கு இந்த கோயில் எதுக்கு? இதான் பெருமையா? தமிழ்நாட்டின் பெருமை, தமிழனுடைய அடையாளமா? ஏன் என் பாட்டா 2500 ஆண்டுக்கு முன்னாடி கட்டி வச்ச கல்லணையை வைக்க மாட்டியா? உலகத்தின் அதிசயமா இருக்க பெருவுடையார் கோயிலை வைக்க மாட்டியா நீ? இதை நீ கேட்க மாட்ட. அப்புறம் இங்க ஒரு அதிகாரம் எதுக்கு இருக்கு? இதான் திராவிட அதிகாரம். இந்திய நாட்டின் நாடாளுமன்ற கட்டடத்துல உலகத்தின் முதன்மொழி தமிழில் கல்வெட்டு இல்ல, இந்தி, சமஸ்கிருதம், இங்கிலீஷ்ல இருக்கு. ஐயா மோடி, நீங்க ஊர் ஊரா பேச்சு வரீங்களே, உலக மொழிகளில் தொன்மையான மொழி தமிழ், அது என் நாட்டில் இருக்கு பெருமைன்னு இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்லாம் பேசுறீங்களே, என் தாய்மொழியில ஏன் இங்க கல்வெட்டு இல்ல அப்படின்னு இந்த 40 உறுப்பினர்ல ஒருத்தர் கூட பேசலையே. அதுதான் திராவிடம், அதுதான் பெரியார். தேவையெல்லாம் பேசுது.